இலங்கையில் நீண்ட காலமாக விவாதிக்கப்படும் பயங்கரவாத தடை சட்டம் தற்போது மீண்டும் முக்கிய கேள்வியாக மாறியுள்ளது. ஜேவிபி இந்த சட்டத்தை நீக்குவதாக ஜனாதிபதி தேர்தலுக்கு முன் வாக்குறுதி அளித்திருந்தது. ஆனால் இன்று அதே சட்டத்தை உயிரோடு வைத்திருக்கவே பல்வேறு நாடகங்களில் ஈடுபடுகிறது. அதனுடைய ஒரு பகுதியாக பிள்ளையான் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக இந்த பயங்கரவாத தடைச் சட்டத்தையே பாவித்து வருகின்றது. இந்த சட்டம் ஒருபோதும் நீதியான விசாரணைக்கு இடமளிக்காது. குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் என்பதையே மையமாக வைத்து தீர்ப்புகள் வழங்கப்படுகின்றன. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் குழுவும் இலங்கையின் தெற்குப் பகுதியில் உள்ள மனித உரிமை அமைப்புகளும் இந்த சட்டம் மனித உரிமைகளுக்கு எதிரானது என்பதைக் கண்டித்து எச்சரிக்கின்றன. ஆனால் நாள்தோறும் வாக்குறுதிகளை மீறும் ஜேவிபி இப்போது இந்த சட்டத்தை நீக்குவதற்கான புதிய குழுக்களை மட்டும் உருவாக்கி நாடகம் நடத்திக் கொண்டிருக்கிறது. முன்னைய குழுவின் பரிந்துரை எங்கே? அதன் உறுப்பினர்கள் யார்? பரிந்துரை சமர்ப்பிக்கப்பட்டதா? என்ற கேள்விகளுக்கு எந்த பதிலும் இன்றுவரை இல்லை. அதே நேரத்தில் புதிய குழு அமைப்பதற்கான அனுமதியை கேட்டது. அதாவது தீர்வு வேண்டாம், நாடகம் தொடரட்டும் என்பதே அவர்களின் நோக்கம் போல. இதுதான் இலங்கை அரசியலின் பழைய வழி: குழுக்கள், காலதாமதம், முடிவற்ற கதை. ஜேவிபியும் அதையே பின்பற்றி இன்னும் ஒருமுறை நம்பிக்கையை துரோகம் செய்கிறது. உண்மையில் பயங்கரவாத தடைச் சட்டம் மனித உரிமைகள் மீறப்படுகின்றன என்பதற்காகவே ரத்து செய்யப்பட வேண்டியது. குழுக்கள், பரிந்துரைகள் எதுவும் தேவையில்லை. அதிலும் மேலாக புதிய பயங்கரவாத சட்டம் ஒன்றை கொண்டு வரலாம் எனும் புதிய கதைகளும் உருவாகின்றன. ஆனால் சாதாரண குற்றங்களை சாதாரண குற்றவியல் சட்டத்தின் கீழே கையாள முடியாதது ஏன் என்பது இன்னும் பதில் இல்லாத கேள்வியாகவே உள்ளது. நீதிமுறையையும் ஜனநாயகக் கொள்கைகளையும் காப்பாற்ற வேண்டுமென்றால் பயங்கரவாத தடைச் சட்டத்தை முழுமையாகவே நீக்குவதே ஒரே தீர்வாகும். உங்கள் கருத்தை கீழே கமெண்டில் பகிருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னும் இப்படியான கட்டுரை மற்றும் அரசியல் விமர்சனங்களுக்கு சப்ஸ்கிரைபை செய்யுங்கள்.